குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள் அரசமைப்பு சட்டத்தை போற்றிக்கொண்டே புகழ்ந்து கொண்டே புரட்சியாளர் அம்பேத்கரை வாழ்த்திக்கொண்டே அரசமைப்பு சட்டத்தின் மீது மூர்க்கமான தாக்குதலை பாரதிய ஜனதா அரசு தொடர்ந்து நடத்தி வருகிறது ஏற்கனவே ஆர்டிகிள் த்ரீ செவன்டி என்கிற பிரிவை நீக்கி சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தார்கள் அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் அதேபோல் முன்னேறிய வகுப்பினருக்கு பொருளாதாரத்தில் நலிந்த முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு சட்டம் கொண்டு வந்தார்கள் அதுவும் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிரான தாக்குதல் அதேபோல் வழிபாட்டு தலங்களுக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே வந்தது அந்த சட்டத்தை பொருட்படுத்தாமல் அதனை அவமதிக்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தையும் அவமதிக்கும் வகையில் பாபர் மசூதியை இடித்து அங்கே நீதிமன்றத்தின் வழியாக நாங்கள் கட்டுகிறோம் என்று ராமர் கோயிலை கட்டி முடித்திருக்கிறார்கள் அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புறையிலே இருக்கிற சோசலிசம் செக்யூலரிசம் ஆகியவற்றை நீக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சுப்பிரமணிய சுவாமி வழக்கு தொடுத்தார் அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் இப்போது அதே வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டை நீக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அது அரசமைப்புச் சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள் இதுவும் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் ஒருபுறம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை போற்றிக்கொண்டே புகழ்ந்து கொண்டே அரசமைப்பு சட்டத்தையும் புகழ்ந்து கொண்டே அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதலை பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது தேசிய அளவில் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து இந்த ஆபத்தை தடுக்க வேண்டும் அணிதிரள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது நேற்று அரசமைப்பு சட்டம் குறித்த விவாதத்தில் இது குறித்த கருத்துக்களை பதிவு செய்ய முயற்சித்தேன் ஆனால் அனுமதிக்கவில்லை நடைபெற்று கொண்டிருக்கிற பாஜக அரசு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அவருடைய கொள்கைகளுக்கு அவர் எழுதிய அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரான அரசு என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டி கண்டிக்கிறது தமிழ்நாட்டில் தொடர் மழை பெய்து வருகிறது கனமழை பெய்து வருகிறது சிதம்பரம் தொகுதி உட்பட பல்வேறு மாவட்டங்கள் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறது தமிழ்நாடு அரசு போர்க்கால நடவடிக்கை என்னும் அடிப்படையில் மீட்பு மற்றும் மறுவாழ்வு பணிகளை மேற்கொண்டு வருகிறது இந்த நிலையில் இந்திய ஒன்றிய அரசு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு விடுத்த கோரிக்கையை பொருட்படுத்தவில்லை ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து கோடி இழப்பீடு வேண்டும் வெள்ள நிவாரணம் வேண்டும் என்ற கோரிக்கையை அலட்சியப்படுத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு ஜீரோ கோடியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் இப்போது மேலும் கடுமையான பாதிப்புக்குள்ளாகியிருக்கிற நிலையில் இந்திய ஒன்றிய அரசு உரிய நிதியை வெள்ள நிவாரண நிதியை மழை நிவாரண நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் வேறு இது வாடிக்கையான ஒன்று தான் அரசாங்கத்துக்கு எதிராக ஏதேனும் நாம் மாற்று கருத்தை சொன்னால் இரண்டு உறுப்பினர் கொண்ட ஒரு உறுப்பினர் கொண்ட கட்சிகளை அனுமதிப்பதில்லை காங்கிரஸ் திமுக போன்ற கட்சிகளை அப்படி அவர்கள் செய்ய முடியாது அணுக முடியாது நாங்கள் இந்த அரசு அம்பேத்கருக்கு நினைவிடம் எழுப்பியிருக்கிறது என்று பெருமை பெருமையை பீற்றிக் கொள்கிறது அது உண்மைதான் இன்டர்நேஷ்னல் மெமோரியல் சென்டர் அவர் வாழ்ந்த இடத்தை அலிப்பூர் சாலையில் உள்ள அந்த இடத்தை சர்வதேச நினைவகமாக மாற்றியிருக்கிறார்கள் அவர் லண்டனிலே படித்த இடத்தை தேடிப்பிடித்து வாங்கி அதை நினைவகமாக மாற்றியிருக்கிறார்கள் அவர் தங்கியிருந்த இடம் இன்றைக்கு நினைவிடமாக மாறியிருக்கிறது அவரை அடக்கம் செய்த இடம் சிறிய இடமாக இருக்கிறது என்ற கோரிக்கையை ஏற்று இப்போது அதன் பக்கத்திலேயே ஹிண்டு மில் என்று சொல்லப்படக்கூடிய நிறுவனத்திற்கு அரசு இடத்தை இன்றைக்கு வாங்கி அதை விரிவாக்கம் செய்து அங்கே நானூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம் உள்ள வெண்கல திருவுருவச் சிலையை நிறுவ இருக்கிறார்கள் ஆய்வகம் நூலகம் போன்றவற்றை நிறுவ இருக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மை வரவேற்கிறோம் ஆனால் இன்னொரு புறம் அவருடைய சிந்தனைகளை முழுமையாக சிதைக்கும் வகையில் அவருடைய நோக்கத்தை சிதைக்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கும் வகையில் வெளிப்படையாக செயல்படுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை இதை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் சுட்டிக்காட்ட முயன்றபோது என்னுடைய ஒலிவாங்கி அணைக்கப்பட்டு விட்டது அதற்கு மேல் என்னை பேச அனுமதிக்கவில்லை தமிழக ஆளுநர் கட்சி வேல்முருகன் வந்து இப்போ திமுக அரசு வந்து கடுமையாக விமர்சித்திருக்காரு ரெண்டாயிரம் ரூபா தான் தராங்க பிச்சை போடுற மாதிரி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அது வேறு வரும் சார் அது அதே மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து புறந்தல்றாங்க அப்படின்னு சொல்லி அரசியலுக்காக மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ரேஷன் அட்டைக்கு குறைந்தது ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகளும் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம் முதல்வரை சந்தித்த போதும் நாங்கள் அதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம் அதேபோல கால்நடைகள் இதர பொருள் பொருள் உடைமைகள் சேதங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு கூடுதலாக நிதி உதவி வழங்க வேண்டும் அதற்கு சட்டம் வழிகாட்டுதல் இருக்கிறது ஏற்கனவே அரசாங்கம் அப்படி ஒரு ஜிஓவும் போட்டிருக்கிறது அரசாணையும் இருக்கிறது அதை பின்பற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளும் வலியுறுத்துகிறோம் சகோதரர் வேல்முருகன் திமுக அரசை விமர்சிக்கிறார் என்பது அவருடைய நிலைப்பாடு அது அவரிடத்தில் தான் நீங்கள் கேட்க வேண்டும் அது அவர்களை தான் நீங்கள் கேட்கணும் எனக்கு உடன்பாடு இல்லை அது எதிர்கட்சி எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி அவர்கள் செயல்படுகிறார்கள் அந்த அடிப்படையில் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள் மேற்கொண்ட விளக்கத்தை நீங்கள் அதிமுகவிடம்தான் கேட்க வேண்டும்

அதனுடைய அடிப்படை கூறுகளில் கை வைக்கக்கூடாது அடிப்படை கூறுகள் பேசிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல இப்போ எலெக்ஷன் கமிஷன்கிறது கூட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி அது ஒரு முக்கியமான பேசிக் ஃபேக்டர் இன்றைக்கி அது எலெக்ஷன் கமிஷனையே இவங்க வந்து கேள்விக்குள்ளாக்குறாங்க அதனுடைய அட்டானமஸ் அதுக்கு இருக்கிற அதிகாரத்தை வந்து இவங்க பறிக்கிறாங்க கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்கிற முறையை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள் இப்போ பார்த்து பார்த்தா பகுதி பகுதியாக தேர்தல் நடத்துகிறதே எலெக்ஷன் நம்ம க முடியல இந்தியா ஒரு பெரிய துணைக்கண்டம் பல தேசங்களை உள்ளடக்கிய துணைக்கண்டம் இவ்வளவு பெரிய தேசத்திற்கு ஒரே நேரத்திலே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் தேர்தல் நடத்துவோம் என்பதே தேர்தல் ஆணையத்தின் மீது சுமத்துகிற மிகப்பெரிய பாரம் அது அது முடியாது ப்ராக்டிக்கலாகவே அது முடியாது ஆனால் இவங்க சொல்கிறது வந்து பொருளாதார விரயத்தையும் நேர விரயத்தையும் நாங்கள் குறைப்பதற்காக செய்கிறோம் என்று சொல்வது அப்பட்டமான பொய் அவர்கள் அதிபர் ஆட்சி முறையை இந்தியாவிலே கொண்டு வர வேண்டும் ஒரே கட்சி ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும் மாநில கட்சிகள் இருக்கவே கூடாது சிதைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இதை செய்கிறார்கள் அந்த உள்நோக்கத்தை சொல்லாமல் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவோம் என்று சொல்கிறார்கள் அப்படி அல்ல ஐந்தாண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசை யாரும் கேள்வி எழுப்பக்கூடாது அந்த காலத்தை அவர்கள் உறுதிப்படுத்துகிறாங்க அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இது அஞ்சு வருஷத்துக்கான தேர்தல் தான் ஆனால் எந்த நேரத்திலும் கேள்விக்குள்ளாக்க முடியுங்கிற ஜனநாயகம் தான் பாராளுமன்ற ஜனநாயகம் எந்த நேரத்திலும் நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வர முடியும் நம்பிக்கை இல்லை என்கிற நிலையில் அந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டு மறுபடியும் புதிய தேர்தலை மக்கள் சந்திக்க முடியும் அடிக்கடி தேர்தல் வருவதனால் இந்த அரசாங்கத்தினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு விடக்கூட பாதிக்கப்பட்டு விடாது ஆனால் ஒரு முறை தேர்தலில் மிக குறைந்த எண்ணிக்கையில் ஒரு கட்சி பெரிய கட்சியாக வெற்றி பெற்றுவிட்டால் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும் இப்போ வந்து கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் இவங்க ஆட்சி அமைக்க முடியுது ஆனால் இவங்க சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தால் சந்திரபாபு நாயுடு தேவையில்லை அவர்களுக்கு நிதிஷ்குமார் தேவையில்லை ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ வெளியே வந்தால் இந்த ஆட்சியை கவிழ்த்து விட முடியும் இவர்கள் விரும்புவது இப்படி எந்த கட்சியின் தயவும் இல்லாமல் ஒரு பெரிய கட்சியாக வெற்றி பெற்றாலே போதும் ஆட்சியில் ஐந்து ஆண்டுகளுக்கு இருக்க முடியும் ஐந்தாண்டு காலத்திற்கு எதிர்க்கட்சிகளுக்கு எந்த வேலையுமே இருக்காது இந்த ஆட்சியை பற்றி எந்த கேள்வியும் எழுப்ப முடியாது அப்படி ஒரு நிலையை பா அமெரிக்காவிலே இருப்பதை போன்ற ஒரு நிலையை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள் ஒரு எதிரேச்சதிகார போக்கை நிலைநாட்ட பார்க்கிறார்கள் இது மிகவும் ஆபத்தானது ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது நான் ஏற்கனவே விளக்கம் சொல்லிவிட்டேன் அழுத்தம் கொடுத்து என்னை யாரும் இணங்க வைக்க முடியாது இந்த கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன் நான் நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியாது என்பது அதை விஜய் அவர்கள் நடத்திய மாநாடு முடிந்த ஒரு சில நாட்களிலேயே அவர்கள் தரப்புக்கு விகடன் தரப்புக்கு நான் சொல்லிவிட்டேன் அப்போல்லாம் யாரும் வந்து தலையிடவே இல்லை என்கிட்ட வந்து நீங்கள் இதில் போகிறீங்களா கலந்துக்க போகிறீங்களான்னு கேட்கறதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழலில் நான் எடுத்த முடியும் அது அவருக்கு அது அவரை நான் சந்திப்பேன் அடிக்கடி சந்திப்பேன் அடிக்கடி அவர் சென்னையில் சந்திக்க வேண்டியது வந்து எல்லா நேரங்களையும் போய் முதலமைச்சரை சந்திக்க முடியாது அப்போ சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து மூத்த அமைச்சர்கள் யார் யார் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அந்த அமைச்சர்கிட்ட நாங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்வோம் அந்த மாதிரி நான் வந்து அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அமைஞ்சது அது அவர் இடத்துல நான் வந்து அவரை சந்தித்ததை சொன்னேன் அதனால் அவர் வந்து ஒரு வேலை அப்படி இருக்கலாங்கிற மாதிரி யூகம் பண்ணியிருக்கலாம் அது அவருடைய கருத்து அவர் வந்து பணி நீ அது இடைநீக்கம் செய்யப்பட்டு இருக்கிற இது போன்ற மறுபடியும் கான்ட்ரவர்ஷியலான கருத்தை சொல்லுவது என்பதே தவறு அப்படி சொல்லக்கூடாது அவர் மறுபடியும் இந்த கட்சியில் தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தார்னா ஆறு மாதத்துக்கு ஒரு அமைதியாக இருந்திருப்பார் ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து முரண்பாடான கருத்துக்களை சொல்லுவது ஏதோ ஒரு திட்டம் அவருக்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடியும் என்பது அப்படி கிடையாது ப்ரொசீஜர் ஒரு கட்சியில் வந்து ஒரு ப்ரொசீஜர் அப்புறம் எடுத்து எடுப்பிலே ஒருத்தரை வந்து தூக்கி எறிய முடியாது எப்பவுமே எப்போவுமே பின்பற்றக்கூடிய ஒரு எங்கள் கட்சி ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு முறை இருக்குது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு அணுகுமுறை இருக்குது எங்கள் கட்சியில் நாங்கள் வந்து தலித் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் போது ரொம்ப நிதானமாக நடவடிக்கை எடுப்போம் என்றும் மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்